யோவ் யோவ் வாட்டர்மெலனு, நீ திருந்தவே மாட்டியா? பிக் பாஸ் வீட்டில் மிட் நைட்ல நடந்த சண்டை புரட்டி போட்டிருக்கிற ஹவுஸ்மேட். விஜய் டிவில பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆயிருக்கிற பிக் பாஸ் தமிழ் சீசனோட 9th show first டேவே கலகலப்போட கூடின காரசாரமான மோதலுக்கும் அச்சாரமிட்டு இருக்கு. இதுல யாருமே கொஞ்சமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத வகையில திவாகர், அகோரி கலையரசன் அண்ட் அரோரா சின்க்ளர் இவங்கெல்லாம் கண்டஸ்டண்டா கிளம்பி இறங்கியிருக்காங்க. இதை தான் நெட்டிசன்கள் பலரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியால தன்னோட ஜோக் மூலமா பிரபலமான திவாகர் வீட்டுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் டேலே தன்னோட வழக்கமான ஓவர் பில்டப் வாய் வரிசையை காட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவரோட இந்த அதீத பேச்சு கோ கண்டஸ்டன்டான கெமி அண்ட் டைரக்டர் பிரவீன் காந்தியோட கைகள்ல வசமா மாட்டிருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த ஹவுஸ்மேட்ஸ் திவாகரோட எஜுகேஷனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பா டாக்டரா நீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேக்குறாங்க. இதுக்கு திவாகர் கொஞ்சமும் தயங்காம ஆமாங்க நான் டாக்டர் தான் அப்படின்னு பதில் சொல்றார். உடனே திவாகரோட பிசியோதெரபி பட்டத்தை பத்தின விவாதம் அங்க வருது. பிசியோதெரபி படிச்சவங்கள சட்டப்படி டாக்டர் அப்படின்னு கூப்பிடக்கூடாது அப்படின்ற விதிமுறைகளை பத்தி விவாதம் நடக்குது. இதை பத்தி தன்னோட தரப்பை எடுத்து வச்ச திவாகர் தன்னோட நிலையை நியாயப்படுத்த ஒரு விளக்கத்தை சொல்ல ட்ரை பண்றார். அவர் விளக்கம் கொடுத்த விதம் எப்படி இருந்தது தெரியுமா? அதுக்கப்புறம் நிறைய போராட்டங்கள், அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு டாக்டர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரமும் கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, சொன்னாலும் தெரியாது அப்படின்னு மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு புரியாதது மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தாரு. திவாகர் எப்படி உங்களுக்கு தெரியாது புரியாது அப்படின்னு மற்ற கண்டஸ்டன்ட்டை மட்டும் தட்டி பேசினது அங்கிருந்தவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. உடனே தேசிய கூடைப்பந்து வீராங்கனை என் மாடலான கெமிக்குள்ள வந்து பதிலடி கொடுத்து திவாகர் சொன்ன அந்த போராட்ட கதையை அதை கூகுள் பண்ணி கூட பார்க்கலாம், படிச்சா தெரிஞ்சிட போகுது அப்படின்னு கெமி சொன்னப்போ திவாகரோட பில்டப் கொஞ்சம் ஆட்டம் காமிச்சது. ஆனாலும் திவாகர் விடாம அதுக்கு படிச்சா தெரியாது புரியாது அப்படின்னு மறுபடியும் பிடிவாதமா பேசினார். திவாகரோட இந்த பிடிவாதமும் மத்தவங்களை பார்த்து படிச்சா தெரியாது புரியாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்ன விதம் டைரக்டர் பிரவீன் காந்திக்கு கொஞ்சம் பிடிக்கல. பொதுவாகவே வெளிப்படையாகவும் துணிச்சலாகவும் பேசக்கூடிய பிரவீன் காந்தி உடனடியா திவாகர் எதிர்த்து பேசினார். படிச்சா தெரியாது புரியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லாதீங்க, படிச்சா தெரியும் படிச்சா புரியும், அதை நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு பிரவீன் காந்தி ரொம்ப போல்டாவும் அழுத்தமாவும் திவாகருக்கு நெத்தியடியா பதில் சொன்னார். தன்னோட பேச்சால மற்ற கண்டஸ்டன்ட்டை வலிச்சு போட நினைச்ச டாக்டர் திவாகருக்கு ஃபர்ஸ்ட் டேவே கெமி அண்ட் பிரவீன் காந்தி மூலமா சரியான பதிலடி கிடைச்சிருக்கு. திவாகரோட இந்த போக்கை பார்த்த ரசிகர்கள், யோ யோ வாட்டர்மெலனு நீ திருந்தவே மாட்டியா, நீ வீட்டுக்குள்ள இருக்கிற மற்ற 19 பேருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்னு பார்த்தா உனக்கு தான் எல்லாரும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க.